Hi viewers, welcome to Super Kitchen. இன்னைக்கு வீடியோல பார்க்க போற ரெசிபி திருநெல்வேலி ஸ்பெஷல் மனோகரம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நாலே நாலு சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் இருந்தா போதுங்க. ரொம்ப குறைவான நேரத்துல நல்ல கரகர முறுமுறுன்னு கிறிஸ்பியா, நல்ல டேஸ்டா, ஸ்வீட்டா, ஹெல்த்தியா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுற மாதிரி ஒரு சூப்பரான snacks ரெசிபி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இருந்தா கூட தாராளமா இதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய். சமையல் எண்ணெய்க்கு பதிலா உங்க கிட்ட பட்டர் இருந்தா கூட தாராளமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கையில கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாவுல தெளிச்சு தெளிச்சு இந்த மாவை வந்து பிசைய போறோங்க. எடுத்தோன்னா தப தபன்னு இந்த மாவுல தண்ணியை சேர்த்துட்டு பிசைஞ்சிடாதீங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு மாவு சேர்க்கணும், மாவு அதிகமாயிடுச்சுன்னு தண்ணி சேர்க்கணும். அப்புறம் தண்ணி மாவு தண்ணி மாவுன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ கரெக்டாக வேணுங்கிற அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு தோ இது போல நல்லா டைட்டா பூரி மாவெல்லாம் பிசைவோம் பாத்தீங்களா, நல்லா டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு அந்த மாதிரி இது போல டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க, மாவு பிசைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு. தொட்டோம்னா மாவு கையிலையுமே ஒட்டவும் ஒட்டக்கூடாது. இப்போ இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுட்டு நம்ம இடியாப்ப உரல்ல வைக்கிறதுக்கு மாவை சிலிண்டர் ஷேப்ல திரட்டுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி திரட்டி ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததா இடியாப்ப உரல்ல இது போல மூணு கண்ணு உள்ள அச்சை போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த உரலுக்குள்ள கொஞ்சமா எண்ணெய் விட்டுட்டு இது போல நல்லா கிரீஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யறதுனால உரலுக்குள்ள மாவு வச்சு ஃபில் பண்ணும் போது மாவு பிசு பிசுன்னு ஒட்டாது. இப்போ உரலுக்குள்ள மாவை ஃபில் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த உரலை பிரஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உள்ள இருக்கிற ஸ்டஃபிங் மாவு எந்த அளவுக்கு ஃப்ரீயா ரிலீஸ் ஆகி வெளியில வருதுன்னு. இந்த மாதிரி வரணுங்க. இப்படி இருந்தாதான் மாவோட பதம் கரெக்ட்னு அர்த்தம். இப்போ ஆல்ரெடி அடுப்புல ஒரு கடாயில ஆயில சூடுபடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுப்பு தீய மீடியமா வச்சுட்டு வானலுக்கு மேல உரல்ல உள்ள மாவை முன்ன பின்ன முன்ன பின்னன்னு உரலை கொண்டு போயிட்டு இந்த மாதிரி வடிவத்துல பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கண்டிப்பா முறுக்கு சுத்துற மாதிரி சுத்தி பிழியாதீங்க. இது மாதிரி ஏன் பிழியறோம்னு நான் அதுக்கப்புறமா சொல்றேன். இப்ப பாருங்க, இந்த மாதிரி பிழிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, அதை அப்படியே பிரட்டி விட்டுக்கலாம். மறுபக்கமும் நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்துட்டு கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா இந்த எண்ணெயோட சுறுசுறுப்பு சத்தம் முழுமையா அடங்குனதுக்கு அப்புறமா இதை அப்படியே எண்ணெய் எல்லாத்தையும் வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்தி எடுத்து வச்சுக்கலாங்க. இதே போல நீங்க உரல்ல உள்ள மாவை இதே மாதிரி முன்ன பின்ன முன்ன பின்னன்னு உரலை கொண்டு போயிட்டு இந்த வடிவத்துல நீங்க பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்ப நான் இது எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துட்டேன். இது மாதிரி ஏன் பிழியறோம்னா நம்ம இதை உடைக்க போறோம். உடைக்கும் போது இதோட வடிவம் நமக்கு குச்சி மாதிரி நல்லா நீட்டு நீட்டா கிடைக்கணும். அதனாலதான் நான் இந்த மாதிரி பிழிய சொன்னேன். நீங்க முறுக்கு மாதிரி சுத்தி பிழிஞ்சிங்கன்னா உடைக்கும் போது இது குச்சி மாதிரி நீட் நீட்டாக இல்லாமல் வளைவு வளைவாக ரொம்ப ஒரு மாதிரி சி ஷேப்புக்கு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பிழியறதுனால நமக்கு ஓரளவுக்கு இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி வடிவத்தில் கிடைக்கும். இப்போ இதே போல் நான் எல்லா மாவையுமே பிழிஞ்சி இது போல் உடச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ எண்ணெயில பொரிச்சு அதுக்கப்புறமா அதை உடச்சி இது போல ரெடியா இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா அடுப்புல ஒரு அடிகனமா இருக்கிற பேன் வச்சுக்கோங்க. இந்த பேன்ல நீங்க எந்த கப்பால கடலை மாவை மெஷர் பண்றீங்களோ அந்த கப்பால அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லத்தை பாகு பதம் தான் எடுக்க போறோம். பதம் எப்படி பார்க்கணும்னா நம்ம சேர்த்திருக்கக்கூடிய வெல்லம் நல்லா கரைஞ்சிரணும். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வெல்லம் நல்லா இது போல நொரக்கட்டி பொங்கி வரணும். இப்போ வந்து நம்ம வெல்லத்தோட பதத்தை செக் பண்ண போறோம். ஒரு சின்ன தட்லையோ இல்லை கப்லையோ கொஞ்சமா தண்ணியை ஃபில் பண்ணிட்டு இந்த வெள்ளை பாகை இதுல எடுத்து விட்டு பாருங்க. விட்டதுக்கு அப்புறமா பாகு வந்து தண்ணியில மர்ஜ் ஆகி கரையக்கூடாது. இதோ பாருங்க, வெள்ளைப்பாகு தண்ணியில கரையுதா? இல்ல இல்ல. இப்போ விரலை வச்சு நல்லா இந்த வெள்ளைப்பாகை எடுத்து அப்படியே ஒண்ணு கூட்டி கையால திரட்டி பாருங்க. இது கிட்டத்தட்ட அப்படியே திரண்டு ஒரு குட்டி பால் மாதிரி உருண்டு வரணும். கிட்டத்தட்ட இது பதம் சொல்ல போனா தக்காளி பழம்லாம் நல்லா தளதளன்னு இருக்கும் பாத்தீங்களா, சாஃப்டா அந்த மாதிரியான பதத்துல இருக்கணும். இதுதான் கரெக்டா வெல்லத்தோட பாகு பதம். இப்போ கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிட்டு நம்ம பொரிச்சி அதுக்கப்புறம் உடச்சி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த பீசஸ் எல்லாத்தையுமே இந்த வெள்ளைப்பாகுல சேர்த்துட்டு இந்த பொரிச்ச பீசஸ் எல்லாத்துலேயுமே இந்த வெள்ளைப்பாகு போய் நல்லா ஃபைனாக கோட் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போயுமே வெள்ளைப்பாகு நல்ல சூடாக இருக்கணும். ஆனால் கேஸ் ஸ்டவ் ஆஃப்ல இருக்கணும். வெள்ளைப்பாகு சூடாக இருக்கும் போது தான் இந்த பொரிச்ச பீசஸ் எல்லாத்தையுமே போட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்பதான் வெள்ளைப்பாகுமே இந்த பீசஸ்ல போய் நல்லா கோட் ஆகி ஒட்டும். இப்போ இந்த பீசஸ் எல்லாத்தையுமே அப்படியே அந்த பேன்லேயே வைக்காம டக்குன்னு வேற ஒரு பிளேட்டுக்கு சூடாக இருக்கும் போதே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இது நல்லா சூடாக இருக்கும், கையை மட்டும் வைக்காதீங்க. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும், அதுக்கப்புறமா பார்ப்போம். முழுமையாக ஆறினதுக்கு அப்புறமா நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் மனோகரம் நல்லா கிறிஸ்பியா கிளாஸியா இந்த வெள்ளம்லாம் போய் நல்லா கிறிஸ்டலைஸ் ஆகி பார்க்கறதுக்கே நல்லா ஷைனிங்கா மினு மினுன்னு பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். இது நல்லா முழுமையா ஆறிட்டு அதுக்கப்புறம் நல்லா மொறுமொறுப்பா வந்ததுக்கு அப்புறமா தான் ஒரு ஏர்டைட் பாக்ஸ்ல போட்டு நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதை உடைச்சு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டா ஸ்வீட்டாவே இருக்குங்க. இதை ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வைக்காம வெளியிலே வச்சு ஒரு மாசம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டே போகாது. ஓகே, இந்த ரெசிபி திருநெல்வேலி ஸ்பெஷல் மனோகரம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.